மாலதி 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 என்று அழைக்கும் போவதே கிடையாது. உன்னை செல்லம்மா அன்போடு பாசத்தோடு மாலு மாலு மாலு.
உங்க அம்மாலாம்
உங்க அம்மால போய் கேளு, நான் வேணா அது தப்பா
ஏழு நாளா? ஏழு ஏழு என் கூட பேச.
ஏய்,
ஏய் பன்னீர் தடுத்து பாரு.
ஏன்டா நீ பாக்குற?
ஒழுங்கா போட்டுன்னு வரணுங்க.
என் கூட பேச, என் கூட பேசாதீங்கன்னு.
கண்ணு பார்க்க தான் செய்யும்.
ஏன் என்னாச்சு?
நாட்டு மக்கள் பேசுறதுல கேட்டீங்களா?
யார் யார் உன்னை தவறா பேசுறாங்க?
நாட்டு மக்களை விடுங்க. என் குடும்பத்துல இருக்கிறவங்க என்னென்ன பேசுறாங்க தெரியுமா உனக்கு?
யாரு?
எங்க அம்மா என்னென்ன பேசுறாங்க?
யாரு உங்க அம்மா?
பின்னாடி இருக்கலாம் எங்க அம்மா.
அவங்களாம் உங்க அம்மாவா?
வயசானவங்க அப்படிதான் பேசுவாங்க. எங்க அம்மா விடுங்க, என் தங்கச்சி.
அப்ப எனக்கு மாமியாரு.
அதான் அவங்கள விடுங்க, வயசானவங்க அப்படிதான் பேசுவாங்க. என் தங்கச்சிங்களாம் என்னென்ன பேசுவாங்க?
யார் இவங்களாம் உன் தங்கச்சிங்களா?
என் தங்கச்சி மாமா பார்த்து சிரிக்க மாட்டாங்களா? அக்கா வீட்டுக்காரர்.
அதான் என்ன சொல்றாங்க மச்சிங்களா?
என் தங்கச்சிங்களாம் என்னென்ன கேக்குறாங்க தெரியுமா? அடி பாவி, பொழைக்க தெரியாத பொண்ணா இருக்கிற மாலதி என்ன பார்த்து கேக்குறாங்க, என்னம்மா குழந்தையா இருக்கிறியான்னு கேக்குறாங்க.
உன்னை பார்த்தா காலை ட்ரெயின்ல வந்தியம்மா.
என்ன இந்நாட்டு ராஜாவை திருமணம் செய்து கொண்டு இருக்கிற உன் பேர்ல எல்லா அளவுல சொத்துக்குதான்னு கேக்குறாங்க.
உன்னை பார்த்தா அப்படி என்றால்
அவங்க வாயில மூடுற மாதிரி உன் பேர்ல நாடு நகரம் அனைத்து சொத்தும் என் பேருக்கு உயிர் எதுங்க.
என் செல்லம், இந்த உடல் பொருள் ஆவி அனைத்துமே உனக்கு தானே சொன்னோம். இந்த நாடு நகரம் எனக்கு முக்கியம்.
நிஜமாவா? இதான் எனக்கு வேணும்.
ஏய் யாரா
அம்மா தாயே, என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்
சாமி கூப்பிட்டீங்களா என்ன?
ஏய் எங்கடா உயிர் சாஸ்திரம்?
அம்மா.
அது என் பின்னால.
ஏய் சரி.
அது ஸ்டாண்டு.
ஏய் என்ன லாக்குற அப்படியாவது பாரு.
மா டிராவ் பெருசுமா உங்களுக்கு.
ஏய் எங்கடா போன?
ஓச்சேரி. ஐ ஓச்சேரிங்க.
எங்கடா பேனா?
தலையில
டேய் எங்கடா பேனா?
ஓ ஓச்சேரி தான் பேண்ட் கைன்னு வரேன் பைபாஸ்ல.
டேய் அடியா எழுதுகோள் எங்கடா?
அப்படி சொல்லு. எங்க பேன எங்க பேன
ஒழுங்கா கேளுங்க.
பைபாஸ்லேயே பண்ணிட்டானா ஓரம்
அர்ஜென்ட்டா வருதுன்னா வாங்க.
அரை மணி நேரம் இப்பதான்
பேஜ் ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ஏய் குனிடா.
ஏய்
ஏய்
ஏய் குனிடா.
யாரா?
ஹெல்ப் பண்ணுப்பா.
ஏய் ஜோடியா நீ வந்து குடிச்சு பாரு தெரியும்.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
ஏய் கம்முனு இருப்பா. புலி மொத்தம் பாட்டு பாடுவேன்.
இல்லாத பழக்கம் எனக்கு.
இந்த கூட்டின்னு வாடா.
சீக்கிரம் நாடு ஏதுங்க. ஏய் எழுத்து இல்லைன்னா அசைதான் பாப்படுற நில்லுடா.
ஏய் ஆடா. பிள்ளையார் சுழி யார் அவன்?
முருகூர் சூ போடு.
இதுவரை இந்த விஜயபுரி நாட்டை எனது அண்ணன் குணசேகரன் அரசாட்சி புரிந்து வந்தார். அதற்கு பிறகு தனசேகராகி நான் அரசாட்சி புரிந்து வந்தேன். வருங்காலத்தில் இந்த நாடு, இந்த நகரம், உப்பு சட்டி, மறுபடி முதல் அனைத்தும் ஏன் மனைவி மாலதிக்கு உரிமையானது.
ஏய் அடாங்க ஏங்க
இதை உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை என்பது கிடையாது. இது ஏன் முழு மனதை கொடுத்த உயிர் சாஸ்திரம் இப்படிக்கு கையெழுத்து போட்டுட்டேன்.
உன் தலையெழுத்தே மாற போகுது.
மாறிட்டடா. என் புருஷனை என் உள்ளங்கையில வச்சு தாங்கணும் என் சாமி. எனக்கு வாழ்க்கை என் தெய்வமே. அம்மா என் வீட்டுக்காரர் நல்லா
அடடா, கொஞ்சம்
டேய் உயில இருப்ப ஜாக்கிரதையா பீரோல வையே.
நான் மேலே வைக்க கீழே வைக்க, மேலே வச்சா துரு பிடிச்சி போடும்.
என் பீரோல மேல வைடா. வந்துட்டு கீழே வைடா.
கீழே வச்சா எலி கடிச்சிடும்.
ஐயோ எலிங்க தொல்லாதுக்கு மேலே வேணா கீழே வேணா நடுப்புற வைடா.
ஏய் நடுமல துணி அடிக்க வச்சுக்கிறடா.
அப்ப துணி தூக்கிட்டு வச்சோம்.
டேய் உன்னைத்தாண்டா,
டேய் உன்னை கூப்பிடுற போறாங்க.
யார் அம்மா கூட்டேன்னா?
உன்னை அழைக்கவில்லை அப்படின்னு நீ ஓடு.
சரிம்மா.
டேய் உன்னைத்தாண்டா.
டேய் உன்னை கூப்பிடுற போற வாடா.
ஏ சனினே உன்னை கூப்பிடல.
என்னம்மா கூட்டேன்னா? ஏய் ஜவுடியா பேரிட்டு கூப்பிடுறீ. பேர் வச்சுலங்க அம்மா.
டேய் உன்னைத்தாண்டா தனசேகர்,
மாட்டிக்கினாரு.
ஏய் தனசேகரா,
உன்னைத்தாண்டா தனசேகர். டேய் தனசேகர்
ஏன்னா எதுக்கு நான் சிரிச்சீங்க? மாமியார ஏன் சிரிக்க மச்சின் ஏன் சிரிச்சீங்க?
சிரிப்பாங்கடா.
யாரும் சிரிக்கக்கூடாது. ஏன்னா அந்த காலத்துல பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டி கணவனே கண் கண்ட தெய்வமா நினைச்சு அவங்க பேரை கூட சொல்ல மாட்டாங்க அந்த காலத்து பொம்பளைங்க. இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. 2024 பிறந்தாலும் பிறந்துருச்சு. தாலி கட்டி வீட்டுக்காரன் வாடான்றாங்க போடான்றாங்க பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. கேட்டால் பேஷன்ன்றாங்க. என் மனைவியோட செல்லமா கூப்பிடுறாங்க.
தொடாதடா அனாதை நாயே, தொடாதடா தொடாதடா.
கட்டி சுட்டாதாடா கை விட்டதாடா நெஞ்சு தொட்டதாடா மாத்தா எப்ப மாட்டினாடா மாட்டினாடா எயில மாட்டினாடா.
தொடாதடா.
ஏய் மாலதி, உனக்கு என்னடியாச்சு?
டேய் எனக்கு எதுவுமே ஆகல. நான் யார்?
எப்படியா
தொடப்ப கட்டா கத்தினி பார்த்த சொல்ற கேள்வி அதெல்லாம்.
ஏழ்மை குடியில் பிறந்தவள், தாய் தந்தை இல்லாத அனாதை, என்னுடைய மனைவி மாலதி.
சீ வாய் முடுறா. உனக்கு மட்டும் தானே நான் அனாதை. நான் அனாதைய பிறக்கல, நான் அனாதை இல்ல. என் கூட பிறந்த அண்ணன் இருக்கிறாரா?
அண்ணனுக்காரா?
ஆமா பார்க்க போறியா அண்ணா?
யாரு அண்ணன்?
அண்ணா,
ஏன் கத்திக்கிறா?
my brother, my brother, my
மாலதி, உன்னுடைய தங்கையவள்.
என் தங்கை
அண்ணன்டா, என் அண்ணன்.
ஒரே தாங்க ஒப்பாட்டு தாங்க.
மாலதி இவதான்டா.
அதிகார பாவிகளே, ஏன் இப்பேற்பட்ட சதி செயல்கள் செய்தீர்கள்?
யாருடா சதிகாரு? நானா? நானாடா?
ஏய், இந்த விஜயபுரி நாட்டுக்காக எப்படி எல்லாம் உழைத்து உழைத்து
போனா போயிருப்ப. அந்த நன்றி கொஞ்சம் கூட மனசுல இல்லாத உன் அண்ணி என்னை பார்த்து என்ன சொன்னா?
கால் செருப்புக்கு சமன் சொன்னா.
அந்த கேட்ட ஒரு வார்த்தைக்காகவே ஏய் ஒரு 1000 பேர் சபன்னு பார்க்காத வானா வரக்கூடிய போனா போகக்கூடிய காலால் விட கரத்தால் செய்யக்கூடிய கால் செருப்புக்கு சம்மன் கேட்டாடா.
ஒரு ஆம்பளடா கேட்டா ஒரு வார்த்தைக்காக
அந்த கேட்ட ஒரு வார்த்தைக்கு சொந்த தங்கச்சியை உனக்கு கூட்டி வச்சான்டா.
ஐயோ அண்ணா, தங்கச்சி மானபாதே மானபாதே என்ன கூட்டி கொடுத்துட்டு கேக்குறான் சபையில.
கேட்கணுமா?
ஏய் வாய் அந்த மாதிரி காமிக்காது.
கேட்கணுமா? என்னப்பா இருமா, கேட்கணுமா? நீ வேற கம்முனு இருமா.
ஏய் தங்கச்சியா
கூட்டி வச்சுன்னு வர்றான்.
ஆமாண்டா, கூட்டி வச்சேன்னா
கூட்டி கொடுத்து தப்பான செயல் நீ சொல்றியா?
ஆமா எப்படி
சத்தியமா கிடையாது.
கூட்டி கொடுப்பது குருகடாட்சம்.
காட்டி கொடுப்பது கடவுள் சித்தம்.
எப்படின்னா
அன்று பாரத போர் நடத்துவதற்காக
அர்ஜுனுக்கு சுபத்திரை கூட்டி கொடுத்த அந்த மாய கண்ணன் இன்று இந்த நாட்டை பிடிக்க வேண்டும், நாங்கள் ஆள வேண்டும் என்பதற்காக தங்கச்சி கூட்டி வச்ச அவ்வளவுதானே?
அப்ப கூட்டி வச்சுதான் நல்லதுன்றியா?
ஆமா, எவ்வளவு வச்சுக்கிறா?
அப்போ உன் தங்கச்சி எனக்கு கூட்டி வையா? எவ்வளோ ஓனம் உனக்கு?
ஏய்
ஆ, 10 கோடி.
எவ்வளோ ஓனம்? 10 கோடியா?
ஆ,
ஏய் அந்த மூஞ்சிக்கு 10 கோடியா?
10 ரூபாய் இல்லாத பையன். டேய் 10
ஏய்
அந்த வெறி 2 ரூபா 3 ரூபா சில்லறை போட்டு
ரூபாய் இல்லாத வெறும் பையன்.
சொல்லுதான்.
ஓ, என் டேஸ்டே என்னன்னு தெரியாது. அவன் வேஸ்ட், நான் வேஸ்ட்.
தெரியாது அவனுக்கு. அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன்.
அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய், ஆகையால் தான் உன்னை பழி வாங்க வேண்டும் என்றதுக்காக என் தங்கச்சியை பழக வச்ச நாடு நகரம் எடுத்து எழுதி கொடுத்துறேன்.
ஆமாண்டா. டேய், நாட்டுக்கு சொந்தக்காரி நான் போட்டுக்கிற ஆடு வியாபாரம் எனக்கு சொந்த.
இனி இந்த நாட்டுல உனக்கு இடம் கிடையாது.
கைட்ரா கைட்ரா கைட்ரா.
கேட்க முடியாது, கேட்க முடியாது.
நாட்டை விட்டு நடடாம், நாட்டை விட்டு நடடாம்.
ஏய், கைட்டு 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 கைட்டு
நட்ரா நட்ரா
கைட்ரா கைட்ரா.
கடவுளே கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
மயிர புடங்கட்டான் கடவுள்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து கழித்தவன் சொத்தை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், கோபித்து கொண்டவன் உன்னை இழந்தான்,
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து கழித்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை
பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோர்
கைட்டு கைட்டு. டேய்
தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிசெயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி,
சதிசெயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன்
குற்றவாளி.
உண்மையை சொல்பவன்
சதிகாரன்
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் போன மனிதர்களானே.
சாவடிப்பா அப்படியே.
தங்கச்சி, நாடாள வேண்டும் என்று விரும்பான் இவன்.
அண்ணா
இனி இவன் நாடு ஆளப் போவது கிடையாது.
நாடாள பிறந்த இவன் கையை கொடுக்க வேண்டிய திருமாடு.
ஏடுறா, அதுல ஏடுறா,
இது
எடு
அரசாங்கத்துல எடு, எடு. ஒரு பொருள் விடாத,
சாமி எங்க வச்சிருக்க?
கம்யூனிட்டி
ஒரு பொருள் விடாத.
ராமரை பாதிக்காது.
கொண்டாட கொண்டாட.
உன் வார்த்தையை கேட்டு இன்னெடுத்த தாய் தந்தைமார் விளங்கக்கூடிய என் அண்ணன் நான் அடித்து நாட்டை விட்டேன், துரத்திய பாவாகிவிட்டேன்.
பாவியா பாவின்றான்டா என்ன பார்த்தா அவன். டேய் அம்மா புண்ணியவதிர பாவின்றான்.
அந்த நன்றி சிறிதாக கிடையாது. நாடு நகரம் அனைத்து ஒப்படைத்தேன்.
நன்றி கெட்ட நாய, நன்றி பத்தி பேசாதடா. உங்க குடும்பத்துக்கே நன்றி என்னன்னு தெரியாது. நன்றி பத்தி பேசாதடா நாயே.
நாங்க அடிக்க சொன்னோமா?
சொல்றவங்க சொன்னா கூட கேட்கறவங்களுக்கு புத்தி இருக்கணும்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. அவ சொன்னா
ஒரு பொம்பளை பேச்சு கேட்டு நீ அடிச்சு நீ பேர் பட்ட கம்யூனிட்டியா இருப்ப.
சொல்றா சொல்றா.
தவறுதான்,
எங்கடா போடா அவன்?
எம்மா நேரம்
ஏய்
சும்மா சும்மா வச்சிருந்தா என்ன அச்சா நீ ஆம்பளை கிடையாதுடா, என்ன அச்சா நீ ஆம்பளை கிடையாது. அப்பா இது தெரியாது போச்சாயா சொல்லி தப்பிச்சு தப்பிச்சிடலாமே. ஏய்
டேய் ஏறா, எடு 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 எடு.
அத போடு,
அண்ணா
அது எங்க ஓடு?
அண்ணா
ஓடு இல்ல என்ன பண்றது, பரவாயில்ல வச்சு
இவங்கிட்ட சில்வர் தண்ணி கொடுக்க மாட்டியா?
வித்து துண்டுவாடா
போச்சுக்கிட்டோம்.
அண்ணா, எனக்கு நாட்டை கொடுத்தா அவன் கையில ஓட்டை கொடுத்தா
ஆ ம் அது மட்டும் பத்தாதுமா, அவனை இங்கிருந்து அடிச்சு துரத்திட்டு வா ஒரு வையா.
சாவடிச்சிடுவாங்க, சாவடிச்சிடுவாங்க.
இஷ்டமா அப்படி பைபாஸ்க்காக விட்டுவா எங்கன்னா லாரி அடிச்சு ஆகணும்.
நான் பாத்துக்கிறேன். போனா போனா போனா.
வாங்க நம்ம போடா.
ஒரு தாய்க்கு தாயாக இருந்து ஒரு தந்தைக்கு தந்தையாக இருந்து உன்னை எப்பெல்லாம் வளர்த்து ஒரு ஆளாக்கி நல்லது கெட்டது செஞ்சு வச்சா எங்கடா படிச்சுட்டு வந்தா உங்க அம்மால ஆணவம் வருமா? ஆணவம் எங்கிருந்து வரும் உங்களுக்கு? ஆணவம் வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்தா பெரியவன் நினைப்பா நீ. ஒரு அண்ணன் அண்ணி கண்ணுக்கு தெரியாதா? கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை. நினைச்சு பார்த்தியா நீ முதல்ல?
அப்படி சொல்றா, நான் சொன்ன மாதிரி சொல்லுறேன்.
கேட்டாங்களா உன்னை வர சொன்னாங்களா? குத்திட்டு ஒப்பாசிட்டு போயிட்டு இல்ல போ, சாப்பாடு போ, சாப்பிடு போ, சாம்பார் ரசம் வச்சுக்கிறேன், சாப்பிடு போ, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு போ. இதுல வேற பாரு, டேய் நான் அண்ணன்டா, என் நாட்டு நான் மன்னன்டா. உங்க அம்மா எங்கடா வர மன்னன்?
தவறுதான்.
மைத்துனா அடிக்காத மைத்துனா, நான் தாயல்லவா, நீ தாய் இல்லடி எவுட்டு நாயின்னு சொல்லுவா சொல்லுவா. இன்னைக்கு அது பாரு, நம்மளை பட்டுது அந்த சாமின்றாங்க. உண்மையான சாமி யார் தெரியுமா?
யாரு
அப்பனும் ஆத்தாலும் தான். நீ பிறந்த அப்பா உங்க அம்மா அப்பயே காலி பண்ணிட்ட. அந்த தானத்தில் உன்னை உங்க ஒன்னொன்னு ஒன்னி உன்னை எப்பெல்லாம் வளர்த்தாங்க. ஒரு குழந்தை கூட பெற்றுக்கலரா போய் மைத்துன்னு இருக்கிறாருன்னு ஒரு குழந்தை கூட பெற்றுக்கல. அப்படியாப்பட்ட தெய்வத்தை அவனுக்கு எங்கடா அடிக்க மனுஷன் அடிப்பா. நீங்க ஐயோ அம்மா நீங்களா போயிட்டீங்களே அப்படின்னு அழுகுறதை விட அவங்களுக்கு இருக்கும்போது பொக்கிஷமா பாத்துக்கிறது யாரோட கடமை?
பெற்ற பிள்ளையோட கடமை.
நீ பாத்துக்கினியா?
அவர்தான் பாரு.
இதுல வேற ஜாச்சி நீ போய்க்கிற தேவடியா கட்டா, இதுல வேற அவங்களும் சொல்ற எங்கடா ஒரு உனக்கெல்லாம் ஆணவம். அதை வேற நம்ம வாழ்க்கைன்றது ஒரு லப்பர் பந்து போலதான், செவுத்துல அடிச்சு பாரு ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும். நீ ஆரம்பத்துல என்ன நான் துரோகம் பண்ண, இப்ப எந்த நிலைமையில் நிக்கிற இப்ப தெரிஞ்சா? ஆனா ஒன்னே ஒன்று சொல்லிக்கண்டா டேய் பார், அப்பனும் ஆத்தாலும் துரோகம் பண்றவனும் சரி, அண்ணா அண்ணி கொடுமை பண்றவனும் சரி, தேவடியா கிட்ட போறவனும் சரி, நல்லா பூமியில வாழ்ந்ததான் மற்ற சரித்திரமே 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 கிடையாதுடா. இதுல வேற அது இல்லை அவனாச்சு அவங்க அண்ணனாச்சுப்பா, அவங்க குடும்பம் எங்கன்னா போட்டோம். நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லு? ஓய்க ஒரு வார்த்தை சொன்னதுக்கு என்ன நிக்க வச்சு எப்படி அடிச்சா?
நீ சொன்ன போதே புரிஞ்சுக்கிறான் பாரு மக்கள்.
இல்லை எப்படி அடிச்சா இப்ப தெரிஞ்சா? ஏய் ஏன் தொடங்கிறா நீ அடிமா
ஏண்டா நீ நானும் ஒன்னாடா?
ஏய் உனக்கும் அந்த கோழிக்கறி தான், எனக்கும் அந்த கோழிக்கறி தான்.
உனக்கு வாத்துக்கறியா இருப்ப போல.
ஏய் அது எனக்கு தெரியாதாடா. அதெல்லாம் கேட்டாங்களா? அதெல்லாம் கேட்டாங்களா உன்ன? இதை வேற பெரிய இவன் நினைப்படா உனக்கு. தௌசண்ட் அது போய் உருதுன்னு சொல்லிட்டு போய் தூக்கி விடுறேன்பா. நான் தொடக்கிறேன், கை கட்டிருந்தா உங்க அம்மால கை கட்டினா உனக்கு என்ன வருது? நான் கை கட்டினா உனக்கு என்ன வருது? அது கூட அடிப்பாங்க. என்ன டபுள் ஷாட் விட்டுங்கிறியா? அங்க 2 அடி இங்க 2 அடி 2 அடி விட்டுங்கிறா. இப்ப தெரிஞ்சாடுறா என்ன கஷ்டம், நாங்க எப்படி வாங்குறோம் இப்ப தெரிஞ்சா கஷ்டம் இல்ல. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஏ தேவடியா
என்னடா? ஐயோ ஐயோ ஐயோ,
நீ தாண்டி குடும்பத்தை கெடுக்கிற தேவடியால நீ தாண்டி
ஜஸ்ட் மிஸ்டர் பாவி, எங்கடா அடிக்கிறா?
அடிக்கிறமா.
டேய்
இதுல ஒரு நட ஒண்ணு நான் தான் போறேன் அந்த நேரத்துக்கு நடா மாமா.
நடையா என்ன பண்ணட?
இது இல்ல, 12 மணிக்கு 12 மணிக்கு நான் நம்பரு.
அது அது
அது கால் நல்லா தானே இருக்குது. அது என்ன நொண்டி நொண்டி வந்து என்ன அடிக்கிற?
ஆனவன்
ஆனா இப்ப அஞ்சு போச்சு, அஞ்சு போச்சு. ஏய் குனி கூடாது, குனியே கூடாது.
உடைக்காத.
நாச்சுன்னா குனியும் கூட தொடக்கவும் கூடாது. அங்க என்ன தேய்ச்சிங்கிறா? ஏய் பூச்சி
ஓய் மேல ஒன்று போடுற, மேல ஒன்று போட போடுறா.
வாங்க வா போட்டு காமிக்கிறேன். அங்க வாணாயா உனக்கு போடுறேன் வாயா.
நாளைக்கு போடுறேன்,
ஏய் அடிக்கிறதுனா கஷ்டம் தான்டா, மற்ற வாங்கி பாரு தெரியும். ஈஸியா சொல்லிடுறேன், மேலே ஒன்று போடுறான் கீழே ஒன்று போடுறானே. அவன் அடிச்சா செத்துருவான்டா பாய். அதுக்காக தான் பாக்குறேன் நான். அவன் பாரு மூஞ்சி எப்படி இருக்குது பாரு, ஆரம்பத்துல எப்படி இருந்தா இப்போ எப்படி இருக்கிறான் பாரு.
நாளைக்கு நினைச்சு பாடுறேன்.
ஏய் என்ன நாளைக்கு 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 கதை நாளைக்கு பார்த்துக்கலாம்டா. ஏய் குனியாத அப்படியா குனி கூடாது, வாயமூடு கம்முன்னு இருக்கணும். This is my தேவடியா.
ஏய் சொல்லாங்கிற சக்காலத்துக்கு சிரிக்கிறாங்க. அம்மாக்கு இமேஜ் இன்னும்
ஏய் காது செவிட்டு காதுடி உனக்கு. நான் தேவதைன்னு போடும்போது உங்க ஆளுக்கு தேவடியான்னு வருது.
அப்படியே சொன்ன.
தேரடி வீதியில தேவதை வந்தா தேவடியா வராது. அம்மா இனிமே அவனை விடக்கூடாம்மா, இனிமே இந்த நாட்டில் வரக்கூடாது.
என் நாட்டு மக்களே,
நம்மளை ஓடா தோட்டுங்கிறான்.
என்ன பண்ணிக்கிறான்? போயிடுச்சு போலியோ. ஒரு கம்பீரமா அது
என் நாட்டு மக்களே, இந்த அனாதைக்காக யாரும் 1 2 5 10 போடாதீங்க.
பட்டாக்ஸ் அப்படி தூக்கின்னு சொல்லு, அப்பதான் நல்லா இருக்கும்.
என் நாட்டு மக்களே, இந்த அனாதைக்காக 5 10 1 2 போடாதீங்க.
அதே தான் இப்போ எப்படி?
மீறி போட்டீங்கன்னா காலையில் இந்த ஊருக்கு டைம் பம் ஆட்டம் பம்.
ஏய் லேட்டா வெடிக்கும். அது புஷ்பமா போடும். இப்பெல்லாம் குசு பாம்பு தான். டொப டொப டொபான்னு விட்டா போதும், ரொம்ப காலி.
உலகத்துல நாட்டுல இருக்காத நாயா.
போடா போடா, இனிமே கூடாதா.
வினை விதைத்த வினையா இருப்பான், திணை விதைத்தவன் திணையா இருப்பான் உரைத்திருக்கிறார்கள் ஆண்டோர்கள் சான்றோர்கள்.
பட்டிமன்றம் பேசிக்கிறார்.
முற்பகல் தீயில் பிற்பகல் விளையும் என்று உரைத்திருக்கிறார்கள்.
தங்கமணி.
திருமதிலே தாய் தந்தை முகத்தை பாரபல வல்லவனான்.
ஏய் பண்ட.
அப்படி தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையும் எடுத்து வளர்த்தவர் என் அண்ணனும் அண்ணியன். அப்படிப்பட்ட தெய்வம் அழைத்து நாட்டை விட்டு துரத்திய பாவியாகிவிட்டேன். உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பாவி போல் யாரும் இந்த உலகத்தில் வாழாதீர்கள் ஐயா. இந்த பாவியுடைய பசியை போக்குங்கள் ஐயா.
ஏய்
உலகத்தின் தூக்கம்
களையாதோ
உள்ளத்தின் ஏக்கம் துளையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை
மலராதோ.
அழுவிட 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 அழுவிட.
யாரும் ஒரு ரூபாய் போடக்கூடாது, யாரும் போடக்கூடாது.
ஒரு நாள் பொழுதும் உலராதோ.
ஓ
அம்மா, இந்த பாவி நிலையை பாருங்கள் அம்மா.
தரைமேல் பிறக்க வைத்தாய்,
எங்களை தண்ணீர்
யார் வருது மாமா?
எங்களை
ஏய் மாமா
அவனை போடாதண்ணா, வீட்டுக்காரன் அவனை போடாத.
கண்ணீர் வைத்தார்.
ஏய்
தரைமேல் பிறக்க வைத்தாய்.
போடக்கூடாதுதான் சொல்றேன்.
யாரும் ஒரு ரூபாய் போடு.
ஐயா,
ஒண்ணு பண்ணாத, அவனை பேசி
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் இங்கே.
ஐயோ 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 ஐயோ.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவன் அங்கே.
அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர்
எங்கே?
வெள்ளி நிலாவும் விளக்காயறி நடந்தார்.
எங்கள் வீடு வெள்ளி நிலாவும் விளக்காயறியும் கடல்தான் எங்கள் வீடு.
கடல்தான் எங்கள் வீடு, தொடர்ந்தால் தொடரும் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
முடிந்தால் முடியும், இதுதான்
தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தாய்.
கடலில் நடுவே பயணிகள் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
நாளைக்கு சண்டை வச்சிடலாம்.
கடல் நீர் நடுவே பயணம் போன குடிநீர் தருபவர் யாரோ?
தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ?
யாரோ?
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாள் துயரம்
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும்
துயரம்.
ஒரு ஜான் வைத்தை வளர்த்தவர் உயிர்.
ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரைமேல் பிறக்க வைத்தாய்.
டேய், வாயை திறக்காத. நீ என்பது ஓர் எழுத்து, நான் என்பது ஈரெழுத்து, காதல் என்பது மூன்று எழுத்து.
பலே அடாடா சூப்பர்.
என் பின்னால் வந்தது உன் தலையெழுத்துறான்னா அது நாயே.
ஏ அது மாதிரி கத்தாதிடி
பேசாத, இனிமே பேசாத. பேசுன லெஃப்ட்ல விட்டா ரைட்ல வாங்க, ரைட்ல விட்டா லெஃப்ட்ல வாங்க.
பேசு. லெஃப்டில் வாங்க.
டேய், மாலதிக்கு சின்ன வயசுல இருந்து பிடிவாத குணம் இருக்குது.
ஆ என்ன
சத்தே இல்லாதங்கிட்ட கூட வாழ்வேன்.
சொத்து இல்லாதங்கட்டா வேணாம், divorce.
இனிமே இவன் எனக்கு தேவையே இல்லை. I don't care.
ஆமாம், நீ நான் வச்சுக்கிறேன், நீ கவலைப்படாத.
இவன் டைவர்ஸ்
கூட இருந்து அதுதான் சொல்லுங்க.
பாதுகாப்பு. இவன் எனக்கு தேவையில்லடா.
ஆ ஆமாம்
ஈசுந்தர மாதிரி இவனை யூஸ் பண்ண தூக்கி எறிஞ்சிட்டேன்.
போச்சு.
இவன்கிட்ட எதுவுமே இல்லை இனிமே.
அவர் டைலாக் ஒன்று சொல்லி அனுப்புவான்.
அதனால இவன் தேவையில்லை. டேய், கோவிலுக்கு போனா அர்ச்சனை.
ஆமா.
இனிமே இந்த மாலதி பார்த்தாலே உனக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
அம்மா, நான் ஒண்ணு சொல்லிக்கிறேம்மா.
செப்புடா.
ஏய், என்னத்தி சாப்பிட சொல்றா?
தனினே தெலுங்குல சொல்றானே.
அம்மா, இந்த ஊர்ல இருக்கிறான் வெள்ளு.
கண்ணுக்கு முன்னாடி உக்காந்துங்கிறான் வேலு.
அதோட வாய முறியும்.
ஏய், நவுத்தி போட்டுருவான்.
இல்லம்மா, சொல்றேம்மா.
ஏய், போடா போடா போடா.